வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி, வார்த்தையினால் பசப்புவார் திருடர்தானே.
என்னடா சும்மா அவன நொச்சு நொச்சுன்னு குத்தின்னு போல போல ரத்தம் வர எடுத்தியா ஒரே சொருகு, கதை முடிஞ்சது.
எனக்கு கடவுள் தெரியும். வாழ்க்கையில் எல்லா மனுஷனுமே கடவுள் தெரிஞ்சிருக்கணும்.
கல்ல பக்கமா நூறு ரூபா, கடவுளை கல்ல கட்டுமாயா நூறு ரூபாயா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா ஆ நூறு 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 கடவுளை கல்ல பாக்குற ஒரு ஆளுக்கு நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா.
ஏம்பா கடவுள் கண்டிப்பா கண்ணுக்கு தெரிவாரா?
குடுக்குற பூரா பைத்தியக்காரனா?
வீடியோலாம் போட்டு பேசியிருப்பேன், நீங்கள் அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஆனால் போதுமானது இல்லை. நீங்கள் ஒரு விசேஷன்றதுக்கான அடையாளங்கள்லாம் உங்ககிட்ட இருக்குது.
எல்லாம் கிடைக்கும், பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, நாட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லாம் கறிக்கும் கொடுப்பேன்.
பத்து கிலோ கறி வேணும் பாய்.
கீரை, அந்த கீரை, வல்லார.
போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றேன்.
தேசம் தீட்சை சிறப்பு சலுகையில் yogakudilஇன் பத்தொன்பதாவது.
இப்படி வாழுது இதுதானே, இதெல்லாம் ஏன் ஏத்துற?
இங்க வெறும் தாலிக்கேறுதா உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
என்ன பாட்டுலயே சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
முதல்ல ஏன் தேவையில்லாம வச்சுட்டு நெய்ல வர போட்டு வந்து பக்தி மார்க்கமா? மயிரை திசை திசை வச்சுன்னு பக்தி மார்க்கம்னுவீங்களா நீங்க? இல்ல அந்த வராரு ஐயப்பா, இந்த அவர் வரவே மாட்டார், தெரியாதா என்ன? அவர் எப்போ பேண்ட் எப்போ ஏந்து வர்றது? அவர் காட்டில் எல்லாருக்கும் பயந்து போய் மேலே ஏறி உட்காந்துக்கிறாரு. ஒரு வர என்ன வேகமாக வந்தாருன்னா படிக்கட்டில் வைக்கணும் வந்துருவாரு. அவர் வரவே மாட்டார், தெரிஞ்சு என்ன பண்ணுறாரு?
பிராக்டிஸ் பண்ணி இருக்கும்போது உங்க ரிலிஜியன்ஸை ஹர்ட் பண்ற மாதிரி யாரா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து மூணு வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்குங்க. புதுசா வந்து கிரிமினல் ஆக்ட் படி section two double nine B N S act படி இந்த லா வந்து எல்லா ரிலிஜியனுக்கும் அப்ளிகபிள் ஆகும். இது நீங்க
இங்க வந்த உடனே தான் எடுத்த உடனே சிங்கிள் சாட்டில் அடிக்கிற சித்திராவது மட்டையாவது வத்த கடவுள் ஒன்று தான்டா. நம்ம சித்தருக்கே இந்த என்ன பின்ன என்ன பண்றது?
நீங்க மேல இருக்க எஃபோர்டை யூஸ் பண்றவரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ரீசெண்டா வந்து டெல்லியில வந்து இந்த எஃபோர்ட் யூஸ் பண்ணி ஒரு பொண்ணை செக்ஷுவல் அரெஸ்ட் பண்ணியிருக்காரு ஒரு பர்சன். அவர் மேல வந்து மூணு செக்ஷன்ல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. I P C section three fifty four A, five nought six and five nought nine படி இவர் மேல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் கோர்ட்டும் வந்து இவர் எஃபோர்ட் யூஸ் பண்ண தப்பு தான் சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க டெல்லி கோர்ட்டு. இங்கிலீஷ்ல பேசினா அது கெட்ட வார்த்தை எல்லாம் ஸ்டைல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேர்டெல்லாம் யூஸ் பண்ணி பேசியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி செக்ஷன்ல கேஸ் ரிஜிஸ்டர் ஆகும். அந்த தமிழ்நாடு கோர்ட்டு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க ஃப்ரெண்டு ரெகுலரா இந்த மாதிரி எஃபோர்ட் யூஸ்
துரோகிகளை எப்படி பார்க்குறீங்க? முதல்ல துரோகம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
எனக்கு துரோகம் பண்ணா எப்படி இருக்கும்? நீங்களே எப்படி கொதிச்சு கள்ளக்காதல் கள்ளக்காதலன் நீங்களே இவ்வளவு கொதிக்கிறீங்களே. Excuse me,
மனிதன் செத்துட்டாரு, துரோகமா பண்ணாங்க, அது பேர் அறியாம. எனக்கு துரோகம் பண்றவங்கெல்லாம் அவங்க துரோகம் பண்ணலாம் நினைச்சுனுங்களாம். என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாளாகிறான், அறியாமங்கிறான், புரியாமங்கிறான், அவனுக்கு தெரிஞ்சுக்கல, அவன் ஏதோ
கள்ளக்காதலன் நீங்களே இவ்வளவு குதிக்கிறீங்க, கட்டின புருஷனுக்கு எப்படி இருக்கும்?
துரோகம் பண்ணா. Shut up.
அவதூறுன்றாங்கன்ட்டு சிவவாக்கியம் செக்ஸ் வாக்கியமா மாத்திர ராமன் தானே செக்ஸை பத்தியும் பேசி தானேங்கிறேன். இது ஒன்றும் அவதூறு இல்லையே, உண்மையை தான் சொல்றாங்க, பொய் ஒன்றும் கிடையாது. சிவவாக்கியம் செக்ஸும் அதை வச்சு பேசிக்கிறார் தானே. செக்ஸ் இல்லாமல் சிவவாக்கியம் வந்தாரா என்ன? அவரும் ஆகாயத்துலேருந்து திடீர்னு பந்து உண்டு வந்த பந்து இருப்பாரு.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன கூதியா இப்படி ஓத்து விட்டு போகிறாயே. நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவமில்லையா? கவிதை கை தட்டுங்க.
ரெண்டாவது, உங்களை பத்தின குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்கன்னா ஒரு மிரரா இருந்து உங்களை காட்டுறாங்க, நீ தப்பு செய்யறன்னு. தப்பு கிடையாது, நீ தப்பா இருந்தா சொல்லு, தப்பு
டேய் ஏலே யாரா அவன்? டேய் இப்ப நீ வெளிய வரல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடா. டேய் நீயா என்னையா களத்து மேட்ல பத்து மூட்டை நெல் அடிச்ச மாதிரி வர்ற? இவ யார் இந்த பொம்பளை? மோட்டார் ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டீங்க?
ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அதை உள்ள போய் டீட்டெயிலா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அட்ரஸ் கேட்டா? அட்ரஸ் கேட்டா வீதியில வச்சு சொல்ல வேண்டியதானே, அத என்ன உள்ள வச்சுக்கிட்டு?
அது
நீங்க சரியான கணவன் இல்லை. சரி, நான் என் ஒழுக்கம் அது உன் ஒழுக்கம்ட்டாருனாக்கா பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா இந்த உலகத்துக்கு போய் சொல்லணும் தானே, எடுத்து சொல்லணும்ல, இந்த குரு மோசமானவர், கெட்டவர், சமூகத்துக்கு ஒத்து வராதவருன்னு சொல்லணும் தானே. தப்பு கிடையாது, சொல்லணும்.
இப்ப அண்டா வரப்போகுது. இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல. நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர் இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
போய் நிற்காது, உண்மை போட்டிக்கு வராது, வேற எதனா கூட போய் நிற்காது.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
போய் நிற்காது, உண்மை போட்டிக்கு வராது, வேற எதனா கூட போய் நிற்காது.
ஒருத்தன் நாற்பது நாள் எச்சமிங்க காமிக்கிறான்னா என்ன பிரச்சனை உனக்கு சொல்ல? காலைல சூரியன் உதயத்துக்கு முன்னாடி புல்லை கட்டிட்டு திரும்ப சூரியன் காலமாக புல்லை கட்டுறான். நடுவில் எச்ச கூட இவங்க பண்ணா என்ன பாவம் பண்ணணும் யாருக்கு தெரியும்? ஆ அப்படித்தான் பார்க்கணும்ல, அப்படித்தான் அது என்ன அப்படிதான் பார்க்கணும். என்ன அப்படின்னா போய் சொல்கிற மாதிரி இருக்குதே.
தந்து வச்சுக்கிறேன். நான் தப்புன்னு என்ன பண்ணலாம், நேராக வந்து வந்து பேசலாம். என்கிட்ட பேசாம என்னை பற்றி வெளியே போய் சொல்றாருன்னா அவர் துரோகி இல்லை, என்னை விளம்பரப்படுத்துறாரு. சராசரியாக சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. என் குரு சரி கிடையாதுன்னாக்கா யார் அவன் ஆராய்ச்சி பண்ணுவீங்க? சரி நான் பார்ப்பீங்க. ஒரு நல்ல குருவை சந்திச்சேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா விசாரிக்க கூட மாட்டீங்க.
தெரியும், எதுவும் தெரியலன்னு வச்சுக்க நூறு கத்து கத்திரு.
கிடையாது. உண்மையை யாருன்னா புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அவனா புரிஞ்சாதான் ஆச்சு. கடவுள் வந்து நிரூபிச்சுக்கலாம் மாட்டார். இப்போ நான் தான்
மர்க்கா மர்க்கா சொல்லு.
பொருள்கள்லாம் உங்ககிட்ட இருக்குது, அதை முன்னாடி இந்த மகான்கள்லாம் பேசிட்டு போய்க்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு டீகோட் பண்ணி சொல்லி தருவேன். நீங்கள் உங்களுக்கு தெரியாது, எப்படி இதுன்னு தெரியாது, என் கையா சொல்லுங்கிறார் சோனியான்ட்டு. சில பேர் வேதம்னுங்கிறாங்க, சில பேர் ஓதம்னுங்கிறாங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒரு நாள் உனக்கு வெளிப்படும், நீ சரியா இருந்தியானா.
மர்க்கா சொல்லு.
ஒரு நாள் உனக்கு வெளிப்படும், நீ சரியா இருந்தியானா.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே. எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தாண்டா கடவுள் கண்டிப்பா தெரிவாரு. அங்க
ஆடுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறாங்க, ஆடிக்கிறான், அவ்வளவுதானே. வாய்ப்பு இதுதானே. உன் பொண்டாட்டி ஆட விடணும் போது என் பொண்டாட்டி நான் ஆடணும்னா நான் போய் நானா போய் சொல்ல முடியும்? நீ தானே சொல்லி என்ன பண்ணா? அதனால எனக்கு
என்ன ஜே ஜே போடுறானுங்க, இன்னும் ஆட்சி கவில்ல, அப்படியே மெயின்டைன் ஆகுது. Darling please evening meet me. அப்புறம் அங்க பூ
என்ன சரியா புரிஞ்சிக்கல இல்ல, அது மாதிரிலாம் மிரட்டினா பயந்துருவேன்னு நினைச்சுக்கிறான். இப்போ இது மாதிரிலாம் சொன்னோம்னா ஒரு அசிங்கமாயிடுவாருன்ட்டு. இந்த மாதிரி சொன்னா எனக்கு எதிராக நிறைய பேர் உருவாவாங்கன்னு கூட நினைச்சுக்கலாம். வேற வேற செய்யணும்ல. நைட்டு வருது, சரக்கு அடிக்கணும், சைடிஸ்க்கு தான் தான் கேட்கணும்.
வானே அங்க வானே, அந்த டாஸ்மார்க் வானே, பத்து ரூபா கூட வச்சு விற்கிறானே.
மரியாதை கூட்டி போய்.
நான் டாய்லெட் கழுவும் போது போட்டோ எடுத்து போட்டுக்கிறாரு ஒருத்தர்னா, இவர் எப்பவுமே வித்தா இருப்பார், நீங்களும் நினைச்சீங்கன்னா பாவம் தான், அப்படிதானே?
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
சந்தர்ப்பம் இது வந்து அது மாதிரி சொன்ன உடனே நீங்க வந்து பார்க்கணும், அந்த ஆமா தானா, அப்படிதான் நடந்துக்கிறாரா, அவர் அந்த மாதிரி ஆள் தானா அப்படின்ட்டு. அதனால துரோகி யாருன்னு கேட்டீங்கன்னா அப்படி பார்த்த உடனே ஆராய்ச்சி பண்ணாம இருக்கிறான் பத்தியா, அவன் தான் துரோகி. சொன்னவனுக்கு வந்து துரோகம் பண்றது வந்து வேலையா இல்லை, அவன் பாதிக்கப்பட்டுறான். ஏதோ துரோகி
நீ பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற.
இதுவும் ஒரு பசிதானப்பா.
ஏச்சி, இதெல்லாம் உன் மேல உசிரியை வச்சிருக்கோம், பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஆமா தம்பி, அவளுக்கெல்லாம் தெரிஞ்சா உடனே தொங்கிடுவா தம்பி, நமக்குள்ள இருக்கட்டும்.
இருப்பார் நேரம் பாவம் தான். சில பேர்லாம் கேட்டால் உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குது, நீங்க யாரு? நீங்க வாழ்தலின் நிமித்தம் எனக்கு ஏதோ சம்பவங்கள் நடந்துன்னு தான் இருக்கும். நான் போவேன், சிரிப்பேன், எனக்கு ஒரு மச்சின்ச்சு இருப்பா, விளையாடுவேன். இல்லை என் மாமா பொண்ணு அத்தை பொண்ணு இருப்பா, விளையாடுவேன், எல்லாம் தான் செஞ்சுன்னு இருப்பேன். அப்படியே க கண்ணு மூடின்னு நான் ஒன்றும் ராமர் கிடையாது. ராமர் எப்படி இருந்தாலும் நமக்கு தெரியவும் தெரியாது.
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
அதுக்கு சொல்லவும் செய்யிட்டேன், கியூபாவுக்கு போயிட்டு வந்துடுறேன், உன்னையும் வச்சுக்கிறேன் அப்படின்னு. பிரச்சனை யாருதே? நான் கண்டுபிடிச்சு நான் சொல்லுகிறேன். நீ இங்க திருடுந்து அங்க திருடுந்துலாம் நீ கண்டுபிடிச்சிருக்கலாம். எப்ப கண்டுபிடிச்சாத திருடுந்துன்றத? திரு நீ திருடம் பார்க்கலாம், நீ திருடி எத்துடம் பார்க்கலாம். நான் சொல்றதெல்லாம் ஏன் நீ எத்துக்கல திருடியே? உன்னால எப்படி கோக்க முடியல? புரியுதா? முத்து
சோலி முடிச்சு.
அதெல்லாம் நீங்க ரெண்டாவது ரெண்டாவது பக்கம்லாம் போகாதீங்க, உட்காருங்க. தர்க்கம் பண்ண வரல, நீங்க கேள்வி தானே கேட்க வந்தீங்க. உங்க கேள்வி என்ன? கடவுள் கருணையாளரா?
பண்ணோம்.
ஏன் தலைவா, இந்த கும்பலுக்கெல்லாம் அறிவே வராதா?
அவனுங்களுக்கு அறிவு வந்துருச்சுன்னா நாம எங்க விமானத்துல போறது? சைக்கிள் டபுள்ஸ் கூட போக முடியாது. அவனுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகணும், நாம இப்படியே மெயின்டைன் ஆகணும். That is politics.
A few moments later.